கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் தொடர்ச்சியாக கர்த்தரை தேட வேண்டும், யார் கர்த்தரை தேடுவார்கள், தேட வேண்டும் என்ற தலைப்பில் நாங்கள் தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்தை பார்த்தோம், நீதியை பின்பற்றி நியாயத்தை பின்பற்றி நீதியை விழப்பண்ணுகிறவர்கள் கர்த்தரை தேட வேண்டிய அவசியம். இதனால் பார்க்க போற காரியம், தீமை செய்கிறவர்கள் தீமையை விட்டு விலகி கர்த்தரை தேட வேண்டும் என்ற தலைப்பில் நாங்கள் தியானிக்க போகிறோம். ஆமோஸ் 5வது அதிகாரம் 14ஆம் 15ஆம் வசனம் சொல்கிறது, நீங்களும் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மை தேடுங்கள், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் கர்த்தர் உங்களோடு இருப்பார். நீங்கள் தீமையை வெறுத்து நன்மையை விரும்பி ஒளிமுக வாசல் நியாயத்தை நிலைப்படுத்துங்கள். ஒருவேளை சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் யோசேப்பின் மீதியானவர்களுக்கு இறங்குவார். ஆமேன். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தீமை செய்கிறவர்களாய் இருந்தா, தீமைக்கு தீமை சரி கட்டுகிறவர்களாய் இருந்தா நாம் தேவனை தேட முடியாது. ஆகவே தீமை செய்கிற நாம் நம்முடைய தீமையை விட்டு விட்டு விலகி நன்மை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது நாம் தேவனை தேடுவோம். அப்பொழுது தேவன் நமக்கு வெளிப்படுவார், தன்னை வெளிப்படுத்துகிறவராய் இருப்பார் என்று சொல்லி வேதம் இங்கே சொல்லுகிறது குறித்து நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் நமக்குள் இருக்கிற தீமையானது என்ன செய்யும்? ஒரு நாளும் நம்மளை நன்மை செய்ய விடாது. இப்ப நம்ம தீமையை விட்டு விலக ஆரம்பிக்கும் பொழுதுதான் நான் நன்மை செய்கிறவர்களாய் மாற ஆரம்பிப்போம். அங்கே ரோமர் 12வது அதிகாரம் 9வது வசனம் சொல்லுகிறது, உங்கள் அன்பு மாயமற்றதாய் இருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருங்கள். அப்ப நம்முடைய அன்பு மாயமான நடிப்பான அன்பாக இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணுமா? தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டிருக்க வேண்டும். ஆமென். நம்ம எப்பொழுதுமே தீமையை வெறுக்க வேண்டும். தீமை நமக்கு ஏற்புடையது அல்ல. நம்முடைய மனித வாழ்க்கையில கிறிஸ்துவ இயேசுடனான பிள்ளைகள் நமக்கு தீமை ஏற்புடையதல்ல. தீமையை வெறுக்க வேண்டும், தீமையை விட்டு விலக வேண்டும். நாம் நன்மையை பற்றி கொள்ள வேண்டும். நாம் நன்மையை செய்கிறவர்களாய் நம்ம மாற வேண்டும். நன்மை செய்கிறவர்களாய் நாம் என்றைக்கு மாறுகிறோமோ அன்றைக்குத்தான் நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக மாறுவோம். அல்லையில் நம்முடைய தீமை நம் தேவனை தேட விடாமல் தடுக்கும். 3 யோவான் 1வது அதிகாரம் 11ஆம் வசனம் சொல்கிறது, பிரியமானவனே, நீ தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. ஆம் பிரியமானவர்களே, தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. ஏனென்றா அவன் தீமை செய்கிறான், அவன் தீமைக்குள்ளேயே கிடக்கிறான், அவன் தீமையில் மூழ்கி இருக்கிறான்.
நம்முடைய தேவனும் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். ஆமென். அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அப்ப அவருடைய பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்யணும்? நாம நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான். ஆமென். நாம் தேவனால் உண்டானவர்கள், தேவனால் உருவாக்கப்பட்டவர்கள், அவருடைய வித்துவா இருக்கிறோம், அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாம் தீமையை வெறுத்து தீமையை பின்பற்றாமல் நன்மை செய்து நன்மையை பின்பற்றுகிற ஜனங்களாய் நம்ம மாற வேண்டும். இதுதான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம். ஆகவே இந்த அருமையான காலை வேளையில் கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் நன்மை செய்கிறவர்களாகவா நன்மை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறோமா, அல்லது தீமை செய்கிறவர்களாகவும் தீமையை பின்பற்றுகிறவர்களாகவும் இருக்கிறோமா? நம்முடைய ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம், நாம் தீமையை விட்டு விலகி நன்மையை பின்பற்றி நன்மை செய்கிறவர்களாய் மாறுவோம். அவருடைய சாயலை வெளிப்படுத்துவோம். கர்த்தர் தாம் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. God bless you all.